கைஸ், 100% உங்கள் முகத்தில் இருக்க பிம்பிள்ஸ் மறையிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க பார்த்தோன்னா முக்கியமாக அதிகமாக உடற்பயிற்சி செய்யுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேஸ் வாஷ் வச்சு உங்கள் ஃபேஸை வந்து 2 டைம்ஸ் ஆகுது ஒரு டேக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம், drink more amount of water. எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பிம்பிள்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாடி வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து குளிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் ஆகுது குளிக்க பாருங்கள். ஸோ அப்படின்னா தான் உங்கள் பாடியில் இருக்க ஹீட் வந்து குறைஞ்சி உங்களோட பிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா மறைய ஆரம்பிக்கும், அப்புறம் வராமையும் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா குளிங்க. ஸோ உங்கள் பாடியை வந்து கூலாக வச்சுக்கோங்க. பிம்பிள் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நைட் வந்து லெமன் அவங்க ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு லெமனோட சேர்த்து நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிட்டு வந்து லெமனை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஃபேஸில் லெமன் அப்ளை பண்ணாதீங்க, வாட்டர் ஆட் பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு மார்னிங் எந்திரிச்சோடனே உங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஸோ நல்லா பிம்பிள் போகிறது உங்களுக்கே தெரியும்.